திருச்சிற்றம்பலம். மிகவும் சிறப்பு வாய்ந்த வைத்தீஸ்வரன் கோவிலில் பதினெட்டு தீர்த்தங்கள் உள்ளன. அவற்றில் சித்தாமிர்த தீர்த்தமே முதன்மையானது. தையல் நாயகி சன்னதிக்கு எதிரே இந்த தீர்த்தம் அமைந்துள்ளது. கலியுகத்தில் சித்தர்கள் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து தேவாமிர்தம் இதில் கலந்தமையால் இதனை சித்தாமிர்த தீர்த்தம் என்கிறார்கள். இதில் நீராடி அங்காரகன் செங்குஷ்டம் தீர்ந்தது என்பது புராண செய்தி. ஒரு முறை சதானந்தர் என்னும் முனிவர் இதில் நீராடி தியானம் செய்தார். அப்போது பாம்பால் துரத்தப்பட்ட தவளை ஒன்று அவர் மீது பாய்ந்து விட்டது. இதில் அவரது தியானம் கலைந்தது. கோபம் கொண்ட முனிவர் இந்த தீர்த்தத்தில் எக்காலமும் தவளைகளும் பாம்புகளும் இல்லாது ஒழிய கடவன என்று சாபமிட்டார். அதனால் அன்றும் இன்றும் என்றும் இதில் பாம்பும் தவளையும் இல்லை. இந்த கோயிலில் மற்றொரு முக்கிய தீர்த்தம் கோதண்ட தீர்த்தம். கோவிலின் தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ளது. இதில் நீராடி தனக்கு ஏற்பட்ட குமாரகண்ட வலியினை துசீலன் என்னும் சித்தர் போக்கிக் கொண்டார். ராமபிரான் இதில் தன் மூதாதையருக்கும் ஜடாயுவுக்கும் தர்ப்பணம் செய்தார் என்று சொல்கின்றனர்.